வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சூப்பர்.
படத்தை பத்தி சொல்லுங்க. ரத்னம் படம் பார்த்ததா கேள்விப்பட்டேன்.
ஆமா, படம் வந்து சொல்லணுமா அப்படின்னு இருக்கு. ஆக்சுவலா என்னன்னா 100க்கு ஒரு 5% தான் வந்து நான் ரேட்டிங் தருவேன். நான் அந்த அளவு ஒஸ்டா இருக்கு. நம்ம எதிர்பார்த்த அளவு வந்து vishal சார் வந்து அவ்வளோ ரொம்ப அப்படின்னு எதுவுமே பண்ணல. தாமிரபரணி, சண்டைக்கோழி அதெல்லாம் வந்து வேற லெவல் மூவி. ரீ ரிலீஸ் பண்ணா கூட சூப்பரா ஓடும். பட் இது வந்து ரொம்ப ஒரு ஒஸ்டான மூவி தான். ஃபுல்லா படம் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ஹாஃபும் ஃபைட்டு, செகண்ட் ஹாஃபும் ஃபைட்டு, என்னதான் சொல்ல வராங்கன்னே தெரியல.
தெலுங்கு படம் மாதிரி இருக்கா?
ஆமா, கிட்டத்தட்ட தெலுங்கு தான் பாலையா பண்ணுவார்ல, அந்த மாதிரி ஓவர் கிரிஞ்சா இருக்கு.
வேற என்ன movie? இந்த படத்துல பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
பிடிச்ச விஷயம் அப்படின்னு எதுவும் அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் இல்ல. ஓகே, ஒரு சில இடத்துல vishal சார் பார்க்க மாசா இருக்கு, பட் அந்த அளவு இல்ல. ஹீரோயின் இருக்காங்க, ஆனா வந்து அவங்கள வந்து அம்மாவாவே அப்படியே டிராவல் பண்ணி கொண்டு போயிட்டனால லவ் சீனும் அந்த மாதிரிலாம் இல்ல.
ஹீரோயின்.
ஆமா, ஹீரோயின் வந்து அம்மாவா காமிச்சிருக்காங்க அப்படி. அதனால vishal சாருக்கு ஹீரோயின் மேல லவ் வரல அப்படின்ட்டாங்க.
வேற பாட்டு?
பாட்டெல்லாம் நிமிஷத்துக்கு ஒரு டைம் ஹீரோயின் கண்ணீர் விட்டா ஒரு பாட்டு, ஹீரோ வேட்டியை தூக்குனா ஒரு பாட்டு, அருவாள் எடுத்தா ஒரு பாட்டு, நிமிஷத்துக்கு ஒரு பாட்டு.
நிறைய பாட்டு இருக்கு படத்துல.
ஆமா, படம் ஃபுல்லா பாட்டு தான்.
வேற இந்த படத்துல பிடிச்ச விஷயம் உங்களுக்கு எதுவுமே இல்லையா?
பிடிச்ச எதுவுமே இல்ல, சுமார் தாங்க.
பிடிச்சது?
நீங்க சும்மா போய் ஒரு ஜாலியா ஒரு ஃபேமிலியோட வந்து இந்த வெயில் காலத்துக்கு ஏசில உட்காந்து ஒரு படம் பார்க்கணும்னா பார்க்கலாம். அந்த அளவு ஒரு இதா இருக்கு, அவ்வளவுதான். Thank you, thank you.
Brother எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கீங்களா? படம் எப்படி இருக்கு?
ரத்தனம் கேக்குறீங்களா?
ரத்னம் தான் கேக்குறேன், அதான் பார்த்துட்டு வந்தீங்க.
இல்ல இல்ல, vishal சார் உள்ள ரத்தம் வராமலே 10 பேரை அடிச்சு பறக்க விட்டாரு. படம் பார்க்க போனா நாங்க ரத்தம் வராமலே அழுதுட்டு வெளியே வந்துட்டோம். அந்த அளவுக்கு பிரிச்சுட்டாரு.
என்ன சொல்றீங்க? உண்மையா?
அந்த அளவுக்கு படம் ஓகே தான் சார், பார்க்கலாம்.
எப்படி இருக்கு படம்?
ஒன் டைம் வாட்சபிள் படம். வந்து ஒரு சில விஷயத்த புதுசா சொல்லியிருக்காரு. நீட் தேர்வை பத்தி சில விஷயம் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் கொஞ்சம் புதுமையா இருந்தது.
நீட் தேர்வு ரத்து பண்ண போறாங்களா?
இல்ல ரத்தத்தை அந்த அந்த நீட் தேர்வால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஃபுல்லா சொல்ல ஒரு ஓரலா தொட்டிருக்காரு. அப்புறம் வந்து நம்ம அம்மா சென்டிமெண்ட், இந்த ஹீரோயின்லாம் அது கொஞ்சம் நல்லா இருந்தது.
நல்லா இருக்கா?
அப்புறம் சமுத்திரகனி சார் வர சீனும் கொஞ்சம் நல்லா இருந்தது. என்ன கொஞ்சம் கதையில இன்வால்மெண்ட் பண்ணி கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம். ஏன்னா இப்போ ஃபுல்லா ஃபைட்டு.
ஃபைட்டா படம்?
ஃபர்ஸ்ட் ஹாப்லாம் பார்க்கும்போதெல்லாம் சார், ஃபர்ஸ்ட் ஃபைட் ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் நான் லைட்டா தலைவலி வந்துச்சு. அப்படியே போயிட்டே இருந்துச்சு, போயிட்டே இருந்துச்சு. சரி இன்டர்வல் வரைக்கும் தாய் குடிச்சிருண்டான்னு பார்த்தா இன்டர்வலுக்கு அப்புறம் ரெண்டு பக்கமும் தலைவலி சார். ஐயோ ஐயோ, அது இந்த மியூசிக் டாக்டர் இருக்காரு டிஎஸ்பி சார், ஐயோ பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு.
படம் எப்படிதான் இருக்கு மொத்தமா பார்க்கும்போது?
படம் பார்க்கலாம் சார், ஆனா பெருசா எதிர்பார்த்தோம்னா ஏமாந்து போகணும். டைம் பாஸ் பண்ணலாம்னா வந்து பார்க்கலாம்.
அப்படியாண்ணே?
பிரதர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணே.
படம் பார்த்தீங்களே, படத்தை பத்தி சொல்லுங்க.
படத்தை பார்த்துட்டு வந்து இப்போ நல்லா இல்லைண்ணே, அவ்வளோதான்.
நல்லா இல்லைன்னா நீங்க நல்லா இல்லையா? படம் நல்லா இல்லையா?
படம் பார்த்துட்டு வந்து நான் நல்லா இல்லை, இப்போ படமும் நல்லா இல்லை, இப்போ நானும் நல்லா இல்லை. நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு.
சரி, விரிவா சொல்லுங்க ஏதாவது ஆடியன்ஸுக்கு.
எப்படி சொல்றேன்னா, நான் ஒரு vishal ஓட போன படத்தை பார்த்தேன், மார்க் ஆண்டனி பார்த்துட்டு இங்க வந்தேன். ஓகேவா? சரி, அந்த ஒரு வைப்ல நல்லா பண்ணியிருப்பாருன்னு பார்த்தேன். vishal ஆக்டிங் வைஸ் கொஞ்சம் டவுன் தான். நான் மார்க் ஆண்டனி பண்ணதோட இதுல டவுன் தான். ஹரியோட படம் நான் அதுக்கு முன்னாடி யானை படம் பார்த்தேன். அருண் விஜய் கூட சூப்பரா பண்ணியிருந்தாரு. அந்த படம்லாம் ஓவரால் நல்லா இருந்துச்சு. சரி, அதை கம்பேக்கா இருக்கும் திரும்ப அப்படின்னு நினைச்சிட்டு தான் வந்தேன். ஆனா இப்படி ஒஸ்டா பண்ணுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணா. அந்த அளவுக்கு ஒஸ்ட் பண்ணிட்டாரு.
பாட்டு எப்படி
பாட்டு நிப்பாட்டுன்ற மாதிரி ஆகி போச்சுண்ணா.
பாட்டை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க.
ஆமா, அந்த அளவுக்கு இருந்தது.
சென்டிமெண்ட்.
சென்டிமெண்ட்லாம் ஓவரால் எதுவும் வரலண்ணா. சென்டிமெண்ட்டே இல்லைண்ணா. ஆனா சென்டிமெண்ட்டை போட்டு தேவையில்லாம அது ஒரு கதை வைக்கணும் அப்படின்றதுக்காக புகுத்திருக்காங்க.
அப்ப நீங்க மொத்தத்துல என்ன சொல்ல வரீங்க இந்த படத்தை?
வேணா அந்த ஓடிடியில் இன்னும் கொஞ்ச நாள் ரிலீஸ் ஆகும், வேணா ஓடிடியில பாருங்க, அதான் சொல்லுவேன்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
படம் பார்த்தீங்க, படம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த படத்துல?
டைலாக்ஸ் பரவாயில்ல ஓரளவுக்கு. ஒரு சில டைலாக்ஸ் நல்லா இருந்தது. சாங்ஸ் ஒரே ஒரு சாங் தான்.
காமெடி
காமெடி யோகி பாபு கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு, அவ்வளோதான்.
பாட்டு ஒரு பாட்டு தான் இருக்கா?
ஒரு பாட்டு தான்.
தேவி ஸ்ரீ பிரசாத் இருக்காரு மியூசிக்.
மற்றெல்லாம் பேக்ரவுண்ட் தான் சாங்கு. பட் ஒரே ஒரு சாங் மட்டும், ஓப்பனிங் சாங் மட்டும் கொஞ்சம் விஷுவல் சென்டிமெண்ட் தான் ஓகே ஃபைன்.
சென்டிமெண்ட்
மற்றபடி
ஓகேவா இருக்கு. அவர் சமுத்திரக்கனி
அவர் தான் ஆக்சுவலாக படத்தில் அதிகமாக வராரு.
அதிகமா வராரா?
vishal கூட அதிகமாக அவர் தான். ஆக்சுவலாக அவர் தான் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்காரு.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹரி அவருடைய படங்கள் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும்.
இது அந்த அளவுக்கு இல்லை.
இந்த படமும் அதே மாதிரி ஃபாஸ்டா இருக்கா?
இல்லை, ஒரு நார்மல் தான், கொஞ்சம் ஸ்லோ தான்.
கொஞ்சம் ஸ்லோவா இருக்கா? சரி, ஓவரால் எப்படி ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாமா இல்லை ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்?
ஒரு வாட்டி பார்க்கலாம், பார்க்கலாம்.
வேற என்ன மாதிரியான குறைகள்லாம் இருக்கு இந்த படத்துல உங்களுக்கு?
கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு.
படம் ஸ்லோவா போர் அடிக்குதா?
ஸ்லோவா இருக்கு, பட் கொஞ்சம் ஃபாஸ்டா எடுத்துருக்கலாம், அவ்வளவுதான்.
லைட்டா போர் அடிக்கிற மாதிரி வேற
ஆமா ஆமா ஆமா. வேற எதுவும் நெகட்டிவ் விஷயம் இல்லை, இது இல்லை.
பெருசா மைனஸ். Thank you. படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. சாங்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
காமெடி
நல்லா இருக்கு. யோகி பாபு நல்லா பண்ணி.
சண்டை
Fight scene super.
Vishal படம் ஓகேவா? ஏன்னா இது மாதிரி மார்க் ஆண்டனில வந்து ரெண்டு ரோல் பண்ணியிருந்தாரு.
இது நல்லா இருந்துச்சு அதை விட.
சமுத்திரகனி நல்லா இருக்கா படம்?
சூப்பர், நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா எப்படி?
ஃபேமிலியா பார்க்கலாம்.
வணக்கம்மா, படம் எப்படிமா இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
என்ன மாதிரியான விஷயங்கள் அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சது?
விஷாலோட கேரக்டரும் பிடிச்சிச்சு, அந்த பொண்ணோட கேரக்டரும் பிடிச்சிச்சு.
சரி, வேற
வேறையும் அந்த சண்டை பயிற்சி எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நன்றி. அண்ணே வணக்கம். படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
என்னென்ன உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்?
எல்லாம் ஒன்றும் இல்லை, படம் நல்லா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்குது. ஹரி டைரக்டர் படம் அது நல்லா படம் இருக்கு, நல்லா ஃபைட் நல்லா இருக்கு.
ரொம்ப ஃபாஸ்டா இருக்கா?
ஹரி டைரக்டர் படம்
வேற என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு படத்துல?
சென்டிமெண்ட் ஒரு இது ஒரு லைஃப் ஒரு அவ்வளோதான் சென்டிமெண்ட், வேற ஒன்றும் இல்லை.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு படம், ஹரி டைரக்டர் படம்.
ஓகே, படம் எப்படியா இருக்கு?
நல்லா இருக்கு. யோகி பாபு காமெடி, யோகி பாபு காமெடி செம்மையா இருந்துச்சு.
விஷாலோட நடிப்பு
சூப்பரா இருந்துச்சு.
சரி, வேற என்ன உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இந்த படத்துல?
யோகி பாபு காமெடி, vishal ஃபைட்ஸ்,
அப்புறம் வேற?
அவ்வளோதான்.
அண்ணா வணக்கம். படம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க.
இது vishal படம், இவர் ஹரி படம்னாலே ஃபாஸ்டா இருக்கும். அந்த மாதிரி படம் ஃபாஸ்டா இருக்கா?
ஆமாம், அவர் படம் எப்பவுமே இருந்தாலும் நல்லா ஃபாஸ்ட்டாக தான் போகும், நல்லா இருக்கு.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
நிறைய விஷயம் இருக்கு, நிறைய சொல்லலாம், நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாட்டெல்லாம் நல்லா இருக்கா?
ரெண்டு சாங் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப ஃபைட்டு ஸ்பீடு நல்லா போயிட்டு இருக்கு, நல்ல படம் நல்லா இருக்கு.
படம் எப்படிமா இருக்கு?
படத்தை பத்தி சொல்லுங்க.
படத்தை பத்தி என்ன சொல்றது? சொல்லு ஏதாச்சும்.
செம்மையா இருந்தது.
என்ன அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம்?
அதுல எல்லாம் வச்சிருக்காங்க.
காமெடியெல்லாம் பிடிச்சிருக்கா?
செம்மையா இருந்தது.
விஷாலோட நடிப்பு
அது எனக்கு ரொம்ப
பிடிச்சிருக்கா உங்களுக்கு படம்?